உங்களுக்கே தெரியாமல் உங்களை யாரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாம், நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரையல் ரூமாக இருக்கட்டும், புது புது ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், பழக்கமே இல்லாத இடமா இருக்கட்டும், ஏன் உங்கள் பெட்ரூம் உங்கள் வாஷ்ரூமில் கூட கேம் மூலமாக உங்களை யாரோ வாட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான குட்டி குட்டி கேம்ஸை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், அதுலேருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது உங்கள் Bioscope Air அண்ட் நான் உங்கள் வைஷோ. நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி ரேட்டிங்ஸில் இருந்து கமெண்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே செக் பண்ணி உள்ளே போனாலும் போனதுக்கு அப்புறம் அங்கே கேமரா இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணணும். இந்த விஷயம் ஹோட்டலில் மட்டும் இல்லைங்க, புதுசாக நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா ட்ரையல் ரூமாக இருக்கட்டும், புதுசாக ஒரு வாஷ்ரூம் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நோட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். சரி, ஹோட்டலில் எப்படி நம்ம கேமை கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஒன்று, ஹோட்டல்ஸை முழுசாக சுற்றி பாருங்கள். அதாவது நீங்கள் இருக்கிற ரூமை முழுசாகவே செக் பண்ணுங்கள். அங்கே இருக்கிற பல்பாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஹோட்டலில் இருக்கிற லைட்டை அமர்த்திட்டு பார்க்கும்போது அந்த ரூமில் ரெட் கலர் லைட் எரியும். ஸோ அதை வச்சு ஈஸியாக அந்த இடத்துல கேமரா இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். ரெண்டு, உங்கள் ரூமில் இருக்கிற கர்டன்ஸ் எல்லாம் விலக்கி பாருங்கள். இந்த மாதிரியான இடங்கள்லாம் மடங்கி மடங்கி இருக்கும். அப்புறம் சில ஹோட்டல்ஸில் பொக்கே மாதிரியான விஷயங்களும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் செக் பண்ண வேண்டிய விஷயம்தான். ஸோ அதுக்குள்ளேயுமே கேமரா வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மூணு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியலைன்னா யார்கிட்டையாவது ஃபோன் பண்ணி அவங்கள வெளியே நிற்க சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசிட்டு உங்கள் ரூம் ஃபுல்லாக சுற்றி வாங்க. எந்தெந்த இடத்துலலாம் கேம் இருக்கும் அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்கள் ஃபோனை வந்து கிட்ட கொண்டு போகும்போது கரகரன்னு ஒரு சவுண்ட் வரும். ஸோ அது மூலமாக அந்த இடத்துல கேம் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆனால் இப்போ வர 5G ஃபோனில் இதை ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இதை ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் கேம் எங்கே இருக்குது அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். நாலு, உங்கள் பாத்ரூமில் நீங்கள் ஃபுல்லாகவே செக் பண்ணணும். பாத்ரூமில் இருக்கிற குட்டி குட்டி ஹோல்ஸில், அதாவது பிளக் பாயிண்டில் கூட கேம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொதுவாகவே கேம் வந்து கருப்பாக தான் இருக்கும். ஸோ கருப்பாக உங்களுக்கு சின்னமாக எந்தெந்த இடத்துலலாம் ஃபீல் ஆகுதோ அந்த இடம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணுங்கள். பிளக் பாயிண்டில் மட்டும் இல்லை, ஸ்க்ரூ போடுற சின்ன சின்ன ஹோல்ஸில் இருந்து பல்ப் ஹோல் வரைக்கும் எல்லாத்தையுமே தரவை செக் பண்ணுங்கள். அஞ்சு, கண்ணாடி. கண்ணாடி நம்ம ரூம்லேயும் சரி ரெஸ்ட் ரூம்லேயும் சரி இருக்கிற விஷயம்தான். ஸோ அந்த கண்ணாடிக்கு பின்னாடி நின்று யாரோ நம்மளை வாட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம்? நம்மளோட ஒரு விரலை எடுத்து அந்த கண்ணாடியில் வைக்கும்போது இடையில ஒரு கேப் தெரியும். அந்த கேப் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு பின்னாடி இருந்து யாரும் நம்மளை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்படி நீங்கள் விரலை எடுத்து வைக்கும்போது கேப்பே அந்த இடத்துல இல்லை, கை ரெண்டும் சேமாக இருந்துச்சு இந்த மாதிரி அப்படின்னா அந்த இடத்துல இருந்து கண்டிப்பாக நம்மள ஒரு ஆள் வாட்ச் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ ஹோட்டல்ஸ் ரூமாக இருக்கட்டும், ட்ரையல் ரூமாக இருக்கட்டும், பாத்ரூமாக இருக்கட்டும், இந்த விஷயத்த மறக்காமல் செக் பண்ணுங்க. 6, இதெல்லாம் தாண்டி இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஹிடன் கேமரா அப்படின்னு கூகுளில் போய் சும்மா சர்ச் பண்ணி பாருங்க. அது மூலமாக ஹிடன் கேமரா எப்படி எப்படிலாம் இருக்கும், அதை எங்கெங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போவும் சரி அப்பவும் சரி நிறைய மாடல்ஸ் வந்து வந்துட்டே இருக்கு. ஸோ இதை பார்க்கறது மூலமாக கேமரா எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படின்ற விஷயத்துல நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. 7, இன்ஃப்ராரெட் கேமரா. நான் சொன்ன சின்ன சின்ன கேமரா வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கும்போது ரெட் கலரில் லைட் தெரியும்னு சொன்னேன். ஆனால் இந்த மாதிரியான கேமராஸில் வந்து அந்த லைட் தெரியாது. இந்த மாதிரியான கேமராவில் உள்ள லைட்டை நம்ம எப்படி கெஸ் பண்ணணும்னு தானே கேட்குறீங்க. நம்மளோட ஃபோன் கேமரா மூலமாக மட்டும்தான் இந்த லைட்டை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்போ இருக்கிற கேமராவில் ரொம்பவே அட்வான்ஸாக வந்துருச்சு. ஸோ அதுவுமே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஃபோனை இன்னும் கிட்ட க்ளோஷராக வச்சு நீங்கள் பார்த்தா தான் அந்த லைட்டை வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு டவுட் இருக்க இடத்துல எல்லாத்தையுமே ஃபோனை கிட்ட வச்சு இதை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. 8, எந்த விஷயத்த அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து நம்ம பார்க்கணும். ஸோ மெயினாக ஹோட்டல்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறது நம்மளோட பெட் தான். பெட்டை எந்த கார்னரில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த கார்னரில் தான் கேமரா இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாத்ரூம்லுமே ஷவர் கிட்ட அந்த மாதிரி சின்ன சின்ன கார்னரில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. பாத்ரூமோட ஒய்டையும் கவர் பண்ணுற மாதிரியான இடத்துல தான் கேமராவை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து எங்கே கேம் வச்சா எல்லாம் கவர் ஆகும் அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக கேம் எங்கே இருக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிடலாம். 9, இந்த மாதிரி பிளாக் ஹோல், எங்கேயாவது வயர் தொங்கிட்டு இருக்கும், இந்த மாதிரியான வித்தியாசமான விஷயத்தெல்லாம் நீங்கள் ஹோட்டல்ஸில் கவனிச்சிங்கன்னா உடனே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்படி அவங்க அதை செக் பண்ண மறுத்தாங்கன்னா நீங்கள் போலீஸ்கிட்ட கூட இன்ஃபார்ம் பண்ணலாம். அப்படி அது பண்ணுறதுக்கெலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நீங்களாவே அதை மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஏதோ ஒரு டிஷ்யூ பேப்பரோ செலோ டேப்போ வச்சு அந்த டவுட்டாக இருக்கிற இடத்த மறைச்சிருங்க. நான் சொன்ன 9 விஷயமும் நீங்கள் நோட் பண்ணிட்டீங்கன்னா பயப்படாமல் நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணலாம். இதை எல்லாமே நோட் பண்ணிட்டேன், ஆனாலும் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கவலைப்படாதீங்க. அதுக்குன்னே இப்போ ஒரு ஆப் இருக்குது. ஸோ ஹிடன் கேமரா டிடெக்டர் அப்படின்னு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ஆப்பை ஆன் பண்ணிவிட்டு உங்கள் ஹோட்டல் ரூமை சரௌண்ட் பண்ணி வந்தீங்கன்னா எந்த இடத்துல கேமரா இருக்கோ அந்த இடத்துல பீப் சவுண்ட் கொடுக்கும். ஸோ அது மூலமாக எங்கே கேமரா இருக்குது அப்படின்றத நீங்கள் தெளிவாகவே ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான கேம்ப் வைக்கிறவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா செக்ஸ், பணம், இன்னொன்று ஏதாவது அரசியல் காரணமாக கூட இருக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம ப்ரைவசியை எடுத்துக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான கேம்ப்லாம் செட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம எந்த விதத்துலையுமே இடம் கொடுத்துடக்கூடாது. ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்கள் மூலமாக உங்களை நீங்கள் ஈஸியாக பாதுகாத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட சந்திக்கலாம். Thank you.